ஒரு லைக் கொடுங்க, லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. லைவுக்கு வரவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி பெல் பட்டனை கிளிக், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற ஷார்ட்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க லைவுக்கு போகலாம். வாங்க லைவில் பேசலாம். லைவுக்கு வரவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுங்க, லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. லைவில் இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். ஃபேஸ் கிளியராக இருக்கா? லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. நேரலையில் வருபவர்கள் லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. அனைவருக்கும் புனித ஈஸ்டர், புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, குட் ஃப்ரைடே வாழ்த்துக்கள். குட் ஃப்ரைடே வாழ்த்துக்கள். லைவ்ல இருக்கவங்க லைக் ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் Sathya John. லைவ்ல இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. Face கிளியராக தெரியுதா?